Hi guys, welcome back to my channel Blue Mountain Kitchen. இன்றைக்கி நம்ம சிம்பிளாக வெண்டைக்காய் பொரியல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. வெண்டைக்காவை நல்லா வாஷ் பண்ணி தென் வந்து டவலில் தொடச்சிட்டு அதை ரொம்ப பொடியும் இல்லாமல் ரொம்ப பெருசாகவும் இல்லாமல் மீடியம் சைஸில் கட் பண்ணி எடுத்துக்கலாம். பத்து சின்ன வெங்காயம், அரை தக்காளி, கொஞ்சம் கருவேப்பிலை கட் பண்ணி எடுத்துக்கலாம். கடாயில் ஆயில் விட்டு தென் கட் பண்ணி வச்சுருக்கிற வெண்டைக்காவெல்லாம் அதில் போட்டு உப்பு, மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள் எல்லாம் போட்டு நம்ம சாட்டே பண்ணி எடுத்துக்கலாம். எந்த அளவுக்கு இது சாட்டே பண்ணணும்னு கேட்டால் அதோடைய வளவளப்பு தன்மை ஃபுல்லாக போகிற வரைக்கும் நம்ம சாட்டே பண்ணணும். சப்போஸ் நம்ம வெண்டைக்காவை கழுவிட்டு துடைக்காமையே நம்ம கட் பண்ணி போட்டுட்டோம்னு சொன்னால் வளவளப்பு தன்மை ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். அப்படி ஆயிடுச்சுன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. கேர்டு இருக்கு இல்லையா, கேர்டு வந்து ஒரு ஸ்பூன் எடுத்து நல்லா பீட் பண்ணி அதில் ஆட் பண்ணோன்னு சொன்னால் அது வந்து அந்த லிக்விட் எவாப்ரேட் ஆகும்போதே நமக்கு அந்த வளவளப்பு தன்மை கம்ப்ளீட்டாக சரியாயிடும். சைட் பை சைடு இன்னொரு கடாயில் சின்ன வெங்காயம், அரை தக்காளி, கருவேப்பிலை போட்டு ஒரு பிஞ்ச் உப்பு போட்டு சாட்டே பண்ணி எடுத்துக்கலாம். எந்த அளவுக்கு சாட்டே பண்ணணும்னா தக்காளி நல்லா ஸ்மாஷ் ஆகணும், அந்த அளவுக்கு சாட்டே பண்ணணும். இடையில இடையில வெண்டைக்காவையும் கொஞ்சம் நம்ம கிளறி விட்டுக்கலாம். வெண்டைக்காய் முக்கால் பதத்துக்கு வெந்ததுக்கப்புறம் நம்ம வந்து இப்போ தனியாக தாளிச்சோம் இல்லையா கடாயில், அதை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் தக்காளி தாளிச்சதுக்கப்புறம் கூட வெண்டைக்காய் போடலாம். பட் அப்படி செஞ்சோம்னு சொன்னால் நமக்கு ரொம்ப ட்ரை ஆகிடும், ஜூஸியாக கிடைக்காது. இப்படி நம்ம ஆட் பண்ணும்போது கொஞ்சம் ஃப்ளேவர்ஃபுல்லாகவும் இருக்கும். வெண்டைக்காய் பிடிக்காதவங்க கூட இஷ்டப்பட்டு சாப்பிடுவாங்க. வெண்டைக்காவும் முக்கால் பதம் ஆயிடுச்சு, இதுவுமே தக்காளி நல்லா ஸ்மாஷ் ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ரெண்டும் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு சேம் வெங்காயம் தக்காளி தாளிச்ச கடாயில் கொஞ்சம் தேங்காய் துருவலை ஆட் பண்ணி ஒரு லைட் ப்ரௌன் வர அளவுக்கு சாட்டே பண்ணி எடுத்துக்கலாம். வெண்டைக்காயிலேருந்து நல்லா எண்ணெய் கொஞ்சம் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் இப்போ நம்ம வறுத்து வச்சிருக்கிற தேங்காவையும் ஆட் பண்ணிக்கலாம். தேங்காவை ஃப்ரை பண்ணாமல் அப்படியே கூட ஆட் பண்ணலாம். பட் நம்ம இப்படி வறுத்து ஆட் பண்ணுறதுனால ஃப்ளேவர் கொஞ்சம் என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். அவ்வளோதான், டேஸ்டான வெண்டைக்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வெண்டைக்காவை ஒரு தடவை இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. தென் எப்படி வந்துச்சுன்ற ஃபீட்பேக்கை கமெண்ட்ல சொல்லுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புறேன். Thank you so much for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துலேயே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் கடகடன் போடுற வீடியோ உங்களுக்கு மடமடன் வந்து சேரும்.